என்ன சாப்பாடு?
அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னைக்கு எனக்கு நடந்த உடனே அப்பா.
எனக்கு நான் பங்கு போகணுமா, மெயின்டெனன்ஸா, இஎம்ஐயா, இல்லை பார்க்கிங் தான் பிரச்சனையா? Bhaskar is always on right track. That is why fast track. Fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Asus Vibe and IFT Productions presents Majava London with Asal Kolaru, happening on April 26th. Tickets link in the description.
Action.
Jodi are you ரெடியோட star contestants Aravind and Riya Ruth நம்ம கூட இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வணக்கம், நமஸ்காரம்.
Hi bro. வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம்.
மாமி நன்னா இருக்கேலா?
நான் நன்னா இருக்கேன்டா அம்பி, நீ எப்படி இருக்கே?
நான் சூப்பரா இருக்கேன் மாமி. ஆத்துல என்ன சாப்பாடு?
ஆத்துல தயிர் சாதம், பாவாடு, என்னம்மா எல்லாம் ஆஸ் யூஷுவல், சாதாரண தான்.
தயிர் சாதம் As usual இருக்கு இல்லையா?
அச்சா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா இப்படி பேசுறது, ரொம்ப கஷ்டம்.
இல்ல இந்த பாஷை பேசுறது. ஆமா. சோ
இத்தனைக்கும் அந்த ஏரியா தான் நானு. அந்த மாதிரி ஏரியா, ஆமா மயிலாப்பூர் தான்.
மயிலாப்பூரா?
அந்த ஏரியால இருந்துட்டு பேச வர மாட்டேங்குது. பக்கத்துல எல்லாம் எங்க வீட்லயே தூக்கம்.
நெய் வாசனை தூக்குமே. ஆமாவா? சூப்பர் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜோடி. உங்களுக்கு வந்து கிரீன் சைக்கிள் வந்திருக்கு. சாண்டி மாஸ்டர் கீழே வந்து பாராட்டினதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து லவ் I love யூங்கிற வார்த்தை வாங்கும்போது கூட இவ்வளவு சந்தோஷம் வந்திருக்காது உனக்கு?
எஸ். எஸ் எஸ். அப்பா! இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ. ஆஹா. அதெல்லாம் நமக்கு தேவையே
லவ்வா அப்படியே இருப்பான்,
தேவையே கிடையாது.
அப்படியே.
அந்த மாதிரி
அப்படியே இருப்பான்.
ட்ரீம் கம்ஸ் ட்ரூ. அதாவது நினைக்கிறது கனவுல நடக்கிறது நடக்குமான்றது தெரியாது. அந்த மாரி ஒரு விஷயம் இன்னைக்கு எனக்கு நடந்த உடனே அப்பா! நான் இன்னும் அந்த வைப்ரேட்ல தான் இருக்கேன்.
ஆனந்த
இருக்கீங்க, வெளியே வர முடியல அந்த மூட்ல இருந்து.
இன்னும் அந்த வைப்ரேட்ல இருப்பேன். அந்த வைப்ல இருக்கேன். நான் தூங்குவேனான்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாரி ஒரு, ஏன்னா நான் அவர டிவில பார்த்துருக்கேன். நான் லிட்டரலா ஒரு சின்ன பையனா இருக்கும்போது அப்படி அப்படி பார்த்தது. அதுக்கப்புறம் அவர இன்ஸ்பைரிங் நெறைய பார்த்து, பார்த்து, பார்த்து இவர பார்ப்போமான்றது ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன். அதுக்கப்புறம் இவர் கூட ஆடுவோமான்னு ஒண்ணு இருந்துச்சு. அவர் கூட பேக் டான்ஸரா ஆடியிருந்தேன்.
சூப்பர்.
ஆனா ஒரு நல்ல நேம்லாம் நம்ம வாங்குனதே இல்லையே! நல்லா செம்மையா பண்ற அப்படின்னு சொல்லி, இதுவே என்னோட ட்ரீமான ஒரு விஷயம் தான். ஜோடி.
ஜோடி
கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் ஜேர்னி.
பா 10 வருஷமாடா?
ஆமா, 10 வருஷம். நான் நெறைய ஆடிஷன்லாம் அட்டெண்ட் பண்ணி கிடைச்சதே இல்ல. கிட்ட போவேன். கிடைக்கவே கிடைக்காது. ஸோ வீட்லயும் நல்ல சப்போர்ட் தான். அவங்களுக்கும் டிசப்பாயின்ட்மென்ட்லாம் இருக்கும். நான் இந்த டைம் வரும்போது ஃபர்ஸ்ட் ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணும்போது வீட்ல சொல்லல. எங்க அம்மாலாம் கோச்சுக்கிட்டாங்க. ஏன் சொல்லலன்னு. ஏன்னா அவங்களும் டிசப்பாயின்ட்மென்ட் ஆடுறாங்களேன்னு சொல்லி தான் நான் வந்து அட்டெண்ட் பண்ணி ஆனா அதுக்கப்புறம் என்னால அது ஹோல்ட் பண்ணி வைக்க முடியல.
கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லலாங்கிற ஒரு பிளான்.
அதுக்கப்புறம் அவங்கள கூப்ட்டு வந்து கடைசியில பார்த்தா செலக்ட் ஆகி நம்ம இந்த ஸ்டேஜ்ல ஆடுறோம். ஏன்னா இதே ஸ்டேஜ்ல பேக் டான்ஸரா ஆடியிருக்கேன். நிறைய நிறைய பேருக்கு ஆடியிருக்கேன்.
அப்படியாடா? Okay okay okay.
நான் ரியோ அண்ணாக்கு பேக் டான்ஸரா ஆடியிருக்கேன். அந்த ப்ராப் சின்னதா ப்ராப் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரிலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அந்த ஸ்டேஜ்ல இருக்கோம். நம்ம முன்னாடி கேமரா, லைட் எல்லாமே அப்படின்னு இருக்கும்போது செம
Super super.
செம ஒரு விஷயம் ப்ரோ. அது நடந்து எனக்கு ஒரு நல்ல கமெண்ட்ஸா செம்மையா நான் சாண்டி பாய் கிட்ட வாங்கலேன்றது எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அவரு எழுந்து செம்மடான்ன உடனே எனக்கு தெரியல.
நிறைவேறிடுச்சு அது.
நான் தண்ணி அப்படியே
ரொம்ப
எமோஷனல் ஆயிட்டு
அப்படியே வாங்கி செம்ம எமோஷ்னலா ஆயிட்டு.
எமோஷ்னலா ரொம்ப இல்ல, அவனும் நிறைய விஷயம் சொல்லியிருக்கான். எனக்கு எவ்வளவு பிடிக்கும், அவன் சின்ன வயசுல இருந்து கிளாஸ் போனது எல்லாமே சொல்லியிருக்கான். அவர் எவ்வளோ இன்ஸ்பயரா வச்சு நிறைய விஷயம் அவன் கத்துட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கான். அவன் ஆஸ் அ பார்ட்னரா நான் வந்து அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப கண்ணு கலங்கிடுச்சு.
ஹாப்பி
இவன் மட்டும் இல்லாம இவனோட அம்மாவும் நிறைய என்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப நிறைய விதத்துல ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இந்த உடம்பு சரியில்லாம போகுனது எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பான். நான் சாப்பிடலனாலும் சாப்பிட்டாளா அந்த பொண்ணு எல்லாம் கரெக்டா கேட்டு அந்த மாதிரிதான் இருக்கு. அவங்களோட ஆசை என்னன்னா இந்த மாதிரி இவனை வந்து நாங்க ஒரு நல்ல இடத்துல இருக்கணும்.
இடத்துல பாத்துறணும்.
அண்ட் இது ஸ்டார்டிங்ல இருந்து எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, பார்த்திருப்பீங்க முதல் எபிசோட்ல இருந்து.
ஆமா, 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 ஆமா.
இது ஆக்சுவலா எங்களுக்கு ஒரு பெரிய growth இது.
ஆமா.
இப்போதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப போன பெர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணியிருந்தோம்.
ம். ம், ம்.
இந்த வாட்டியும் ஒரு நல்ல ஒரு growth எங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி பார்க்கும்போது எங்களை. அண்ட் அதை தாண்டி ஒரு ஒரு டாஸ்க்னு ஒன்று வருது தெரியுமா? இப்போ வீட்டில் இருக்கவங்களோட அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்கும், அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், இந்த இடத்த வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் ரெண்டு பேருமே. அதுக்காக இவனையும் நான் இந்த இடத்துல விட்டு கொடுக்க கூடாது, அவனும் இந்த இடத்துல என்னை விட்டு கொடுக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஒரு பேரா நாங்க பண்ணிட்டு இருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். என்னமோ அதுக்கு
சோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பிடிக்கிறதுக்கு டைம் ஆச்சா உங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி?
டெஃபினட்டா டெஃபினட்டா நீங்க வந்து ஃபர்ஸ்ட்
ஓகே.
ஏஜ் வைஸே ஒரே ஏஜ் தான்.
ஓகே.
ஸோ அதனால வந்து ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருந்துச்சு. லைக் டாக்ஸிக்கெல்லாம் இல்லை, சும்மா சின்ன சின்ன விஷயம்.
சண்டை அந்த மாதிரி வரும்.
இப்போ அண்ணன் தங்கச்சிக்குள்ள எப்படியோ சண்டை வரும், இல்ல ஒரு
ஆ ஆ ஆ அந்த மாதிரி
ஆ, ஆ.
ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எவ்வளவு சண்டை வரும்.
அந்த மாதிரி.
ஆக்சுவலி சேம் ஏஜ் ரெண்டு பேருக்குமே ஒரு செம்ம கிளாஸ் குட்டி குட்டி குட்டியா சண்டை வந்துட்டே இருக்கும். இப்போ இது நான் வெளியே போயிட்டு வந்தேன்னா ஏன் போறேன், ஏன் வரேன், என்ன இது அந்த மாதிரி.
முடிய புடிச்சு இழுத்து உட்கார்றா அந்த அளவுக்கு இல்ல.
இல்ல ஐயோ அது அந்த அளவு நான் தான் அவனை பண்ணுவேன், அவன் பண்ணதில்லை.
ஓகே. அது
நான் தான் அவனை வந்து ரொம்ப இது பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எப்படின்னா நிறைய விஷயத்துல அவன் என்ன எப்படின்னா சின்ன சின்ன டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும் எனக்கு.
ஓகே, ஓகே.
ஏதாச்சும் ஒரு விஷயம் இதுவாச்சுன்னா என்ன யாராவது சொல்லிட்டாங்கன்னா டப்புன்னு கோவம் வந்துடும். ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகி உட்காந்துருவேன். நிறைய இடத்துல வந்து ஏய் பண்ணுவா பண்ணு. ஆக்சுவலி இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபோக் ரவுண்ட் வெரி ஸ்ட்ராங்.
<laughs> சீரியஸ்லி.
இவெல்லாம் சிங்கிளா இருக்கான்னு சொல்லும் போது எனக்கே ஷாக்கா இருந்தது.
நம்ப முடியல.
நல்ல ஒரு கேரிங் ஃபெல்லோ இது.
நீங்களே போறதுக்குள்ள யாராவது புடிச்சு இந்தாங்கம்மா வாங்கம்மா.
நான் இந்த ஒரு சில மூவிஸ்லாம் வரும் தெரியுமா, அந்த ஃப்ரெண்ட்ஸே வந்து இப்ப நல்ல இது அந்த மாதிரி நான் சரி பாக்குறேன்.
ஆ.
ஆனா வேணாம், அவன் சந்தோஷமா இருக்கான். நம்ம ஒண்ணு புடிச்சு கொடுத்துட்டு, நிஜமா நம்ம ஒண்ணு புடிச்சு கொடுத்துட்டு அது வந்து பிரச்சனையாயி, ஏன்னா இப்ப என்ன கஷ்டப்படுறான்னு எனக்கு நல்லா தெரியும்.
கேர்ள் ஃபிரெண்ட் இல்லாம சந்தோஷமா இருக்கிறாரு. ஏதோ ஒண்ணு வெயிட்டா இருக்கு போல.
திரும்பவும் வந்து நான் போய் இப்படி தள்ளி விடுறதுக்கு விரும்பல. ஸோ அதனால ஐயோ எனக்கு வாய்ஸ் எனக்கு டோன் வேற அந்த இதுலயே வருது என்ன.
மாமி மாமிஸ் போயிட்டு வருது.
ஏன்னா நேத்துல இருந்து பேசி பேசி எங்க வானதி கூட இருக்கா பாரு, அப்படியே அமைதியா நிக்கிறா.
<laughs> இழுத்துட்டீங்களே மாமி அப்படிங்கிற மாதிரி.
அப்படியே அது நிறைய டயலாக்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து பேசி, ஏன்னா அந்த இதுல இருக்கு.
ஓகே.
முக்கியமா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பொண்ணுங்களுக்கு வராத ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க, வெக்கம்.
ஆ கரெக்ட்.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
<laughs>
பொண்ணு மாதிரி நடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுப்பா. இந்த இது பண்ண சொல்றாங்க, இது பண்ண வைக்கிறதுக்குள்ள நான் எனக்கு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
புரியும்.
எத்தனை இது ஒரு 2-3 ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து சரி ஓகே இப்படி பண்ணும், இந்த முடியை இப்படி பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
வெக்கம் வந்துருச்சு.
ரொம்ப நல்லா போச்சு இந்த ரவுண்ட் வந்து.
Super.
ஃபோக் ஆக்சுவலி என்னோட ஜானர் கிடையாது. ஃபோக் வந்து எனக்கு தெரியாது முதல்ல. அந்த அளவு நான் ஆடுவேனா எம்எல்ஏ எனக்கு ஒரு டவுட். ஆனால் ரொம்ப எனக்கு சப்போர்ட், ஏய் உனக்கு சூப்பராக வருது, என் கொரியோகிராஃபர்லேருந்து என் பார்ட்னர்லேருந்து எல்லாம் சொல்லி சொல்லி நான் ஒரு விஷயம் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா நல்ல கமெண்ட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி. Thank you, thank
Okay bro.
So thank you jodis, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you bro, thank you so much.
இன்னைக்கு வாங்கின நல்ல கமெண்ட்ஸ் மாதிரி இன்னும் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா எபிசோட்ஸ்லையுமே க்ரீன் சிக்னல் வாங்கி டைட்டில் அடிச்சிடணும் அப்படின்னு ஒரு பிரதராக வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
Thank you, thank you so much bro.
Aravind bro super, நல்லா பண்ணுங்க, ஆல் the best.
Thank you bro, thank you.
உங்களுக்கும் ஆல் the best Riya மாமி, Super மாமி, thank you.
Thank you. Thank you தம்பி.
Rednool Subscribe பண்ணுங்க.
Red நூலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you so much.
ஆமாம், thank you so much.
நூலுக்கு Subscribe பண்ணிடுங்க.
Love you all. Bye bye. Bye bro, bye bro.
Bye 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 bro, bye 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 bye.
எனக்கு நான் பங்கு போகணுமா, மெயின்டெனன்ஸா, இஎம்ஐயா இல்லை பார்க்கிங் தான் பிரச்சனையா? Bhaskar is always on right track. That is why fast track. Fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Asus Vibe and IFT Productions presents Majava London with Asal Kolaru, happening on April 26th. Tickets link in the description.